عن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال قلت يا رسول الله أقرأ سورة الهود أو سورة يوسف. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தர புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மன் கரஅ ஆகிர் ஆல இம்ரான் ஃபீ லைலத்தின் குதிப லஹு கியாமுல் லைலா. யார் ஒருவர் ஆல இம்ரானுடைய கடைசியை இரவில் ஓதுவாரோ, குத்திப லஹு, அவருக்கு நன்மைகள் எழுதப்படும், கியாமுல் லைல், இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மைகளாக அவருக்கு எழுதப்படும் என்று ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல மன் கரஅ சூரத்து ஆல இம்ரான் யௌமல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளையில் சூரத்துல் ஆல இம்ரானை யார் ஒருவர் ஓதுகிறாரோ, ஸல்லத் அலைஹி அல் மலாயிகா இலல் லைல், அதை ஜும்ஆவுடைய பகலில் ஓதக்கூடியவர்களுக்கு மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள், இரவு வரையும் துஆ செய்கிறார்கள் என்று இந்த ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். ஜுபைர் இப்னு நுவைஃபர் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ ஹதம சூரத்துல் பகரா, அல்லாஹ் சூரத்துல் பகராவை நிறைவு செய்திருக்கிறான். பி ஆயத்தை, இரண்டு ஆயத்துக்களை கொண்டு நிறைவு செய்திருக்கிறார். அந்த இரண்டு ஆயத்துகளும் உஅதீதுஹுமா மின் கன்ஸிஹி அல்லதி தஹ்தல் அர்ஷ். அது எப்படிப்பட்ட ஆயத்து தெரியுமா? அந்த சூரத்துல் பகராவுடைய இரண்டு ஆயத்துகளும் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்கக்கூடிய பொக்கிஷங்களில் உள்ள கொண்டதை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் அர்ஷுக்கு கீழே உள்ள பொக்கிஷங்களில் இருந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? அந்த இரண்டு ஆயத்துகளையும் வழங்கியிருக்கிறார். அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள்.
வஅல்லிமூஹுன்ன நிசாஅக்கும், அது உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி கற்றுக் கொடுப்பதனால், நாம் கற்றுக்கொள்வதனால் என்ன நன்மை? ஃபஇன்னஹா ஸலாத்துன் வ குர்பானும் வ துஆவுன். அப்படி கற்றுக் கொடுப்பதனாலும் நாம் கற்றுக்கொள்வதனாலும் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கப்படுகின்றன, இறை நெருக்கம் பெறுகின்றன. வ துஆவுன், பிரார்த்தனை நற்துஆக்கள் கிடைக்கப்படுகின்றன என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரஉ சூரத்துல் ஹூத் யௌமல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் ஹூதை ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடியது, தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃப் ஃபீ யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃபை யார் ஒருவர் ஓதுகிறாரோ அல்லாஹ லஹு நூரன், அவருக்கு அது ஒளியாக அமையும். மா பைனல் ஜும்ஆத்தை, இரண்டு ஜும்ஆவுக்கு மத்தியில் உள்ள நாட்கள் அவருக்கு ஒளியாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் பைஹகி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஹாலித் இப்னு மஅதான் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவங்க சொல்றாங்க, இக்ரஉ அல் முன்ஜியா, பாதுகாக்கக்கூடியதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். எதை பாதுகாக்கும்? அது மன்னரையுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கும், மரண மரண மறுமையினுடைய தண்டனையிலிருந்து அது பாதுகாக்கக்கூடியதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அது என்ன? வகிய அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாப் என்று ஆரம்பிக்கக்கூடிய சூரத்து சஜிதா. சூரத்து சஜிதாவை நீங்கள் ஓதிக்கொண்டால் அது மன்னருடைய வேதனையிலிருந்து உங்களை பாதுகாக்கும், நாளை மறுமை நாளுடைய வே வேதனையிலிருந்து தண்டனையிலிருந்து பாதுகாக்கும். பலகனி அன்ன ரஜுலன் கான யக்ரஉஹா, இப்படி அந்த சூரத்து சஜிதாவை ஓதுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை ஹாலித் பின் மஅதான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு அறிவிக்கிறார். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அத்தா இப்னு ரபாஹ் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பலகனி அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொன்ன செய்தி எனக்கு கிடைக்கப்பட்டது. மன் கரஅ யாசீன், யார் ஒருவர் சூரத்தில் யாசீனை ஓதுகிறாரோ, ஃபி சத்ரின் நஹார், பகல் நேரத்தில் ஓதுகிறாரோ, குதியத் ஹவாயிஜுஹு, அவர்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் சூரத்து யாசின் ஓதுறாரோ அவர் பகல்ல ஓதுனா அவருடைய தேவைகள் நிறைவேறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. மஅக்கல் இப்னு யஸார் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் கரஅ யாசீன், யார் ஒருவர் சூரத்துல் யாசீனை ஓதுகிறார், இப்திகா வஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி ஓதுகிறாரோ, உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபக்ரஊஹா இன்த மௌதாக்கும், அதை இறந்தவர்களுக்காக வேண்டி அல்லது மரணிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி, இறந்தவர்களுக்காக வேண்டி அல்லது மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில் இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி அதை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் பைஹகி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டு.